சம்போ மகா தேவா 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 தேவா
சம்போ தேவா தேவா தேவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா தேவா சந்திரகலாதரா சர்வஜீவா சர்வஜீவாலயா.
சர்வதி ஓம் சரவணபவாய நமக. எடுத்து எடுத்து எடுத்து.
சம்போ மகாதேவா சாம்ப சதா தேவா சந்திர
சம்போ மகம் தேவா சாம்ப சதா சிவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வஜீவாலயா.
சந்தகா சர்வதி
அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா.
ஆ
தேவா
தேவா
தேவா தேவா தேவா.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் என்ற அரக்கன் மூ உலகையும் ஆளும் பொருள் செய்தார். அதை கேட்ட எனது நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றி சரவண பொய்கையின் விரிவில ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக தவள அதை கண்ட கார்த்திகை பெண்கள் ஆறு குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது தாய் உமையவள் ஆறு குழந்தைகளையும் ஒன்றாக கட்டியணைக்க ஆறு முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்று பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலனை ஞானவேலனை கொண்டு சூரபதுமனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்திலே தேவயானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி, ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி, இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே, ஈன்றவர் நெஞ்சை இருந்து குளிர வைத்தாய் தாயே. அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி,
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி,
ஆதி பகவன் முதல் என்று உணர வைத்தாய் தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி. இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்,
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய்.
இயலிசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய், ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்,
ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய்.
உயிர்மை எழுத்தெல்லாம் தெரிய வைத்தாய்,
உயிர்மை எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய்.
உமையின் வாய் திறந்து பேச வைத்தாய், அம்மா பேச வைத்தாய்.
அகர முதல எழுத்தெல்லாம்
அறிய வைத்தாய் தேவி. என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய்,
என்னும் எழுத்தென்னும் கண் திறந்தாய்.
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல் தந்தாய்,
ஏற்றம் தரும் புலமை ஆற்றல்
ஒளி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்,
மொழி தந்து மொழி தந்து குரல் தந்தாய்.
ஓங்கார இசை தந்து உயர வைத்தாய் தேவி. அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகை எதிர்பார்க்கிறார்.
உன்னையே நினைந்து உருகி நின்றேன் முருகா, உன்னையே நினைந்து உருகி நின்றேனே, உன்னையே நினைந்து உருகி நின்றேனே, உணர்ந்திடும் அடியார் உள்ள உறைவோனே, உணர்ந்திடும் அடியார் உள்ள உறைவோனே, நினைத்த போது நீ வர வேண்டும்.
நீலையில் மயில் வேலவ வேலா
நீலையில் மயில் வேலவ வேலா
நினைத்த போது நீ வரவேணும்.
வர வேண்டும். கலியுக தெய்வம் கந்தானியே, கருணை
கலியுக தெய்வம் கந்தானியே,
கருணையில் விளக்கமும் கடம்பானியே,
கருணையின் விளக்கமும் கடம்பானியே.
கலியுக தெய்வம் கந்தானியே, கருணையில் விளக்கமும் கடம்பானியே, மலையன துயர்கள் வருகின்ற போதும், மலையன துயர்கள் வருகின்ற போதும், மாயோன் மருகா முருகா,
மாயோ முருகா
மாயோன் மருகா முருகா என்பே
நினைத்த போது நீ வரவேணும்,
நீ வர வேண்டும்.
நீ வரவேணும்.
நாரதர் வணக்கம். நன்றி. அருளூர் இவன் மையனே அன்பர்க்கு மையனே.
வருக நாரதரே வருக. கால் வைத்தால் கழகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்த தங்களுக்கு நானும் வரவேற்பு கொடுக்க வேண்டும் அல்லவா?
நல்லது.
அதற்காக இனிதான சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான கைவேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே,
எனது உயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு மகரிஷியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அருள் மாலையிடும் சுடர் மானிடரே அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிட வல்லவரே,
அரண் மாலையன் குரல் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அடக்கிடும் நல்லவரே.
எங்கெல்லாம் சென்று நாரதரே நாரதரே,
இருமெங்கெல்லாம் சென்றீர் நாரதரே,
எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர்,
எங்கெல்லாம் சென்றீர் நீராய் ஏது கண்டீர்,
நிகழ்ந்தது எனக்கிங்கு,
நிகழ்ந்தது எனக்கென்று,
நிகழ்ந்தது எனக்கிங்கு எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இசை மேதையே.
இனிதான இனிதான
நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை நான் அறியலாமா?
முருகா, ஒரு நீண்ட நெடிய ஒரு ஞான பாடலோடு எனக்கு வரவேற்பு தந்தீர்கள், மகிழ்ச்சி. அற்புதமான ஒரு பாடல். ஹரிச்சந்திர நாடகத்துல Arichandra என்ற வேடத்தில் அவர்களும் சகோதரி மேகலா அவர்களும் கொடிகட்டி பறந்து தமிழகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப மிகச்சிறந்த நடிப்புக்குரிய சொந்தக்காரர் சார் அவர்கள். அதே போல் அவருடைய சாரீர வளம் எல்லாருக்கும் கிடைக்காது. அஞ்சரை சுதுக்கி உடையப்பா தேவர் வந்து பாடுவார். அதே மாதிரி ஆமாம், அந்த ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு பெருமானாசியினாலே வாழ்க வளர்க.
நன்றி நன்றி.
ஆமாம், அது அபூர்வமாக அப்படி சாரீர வளம் படைத்தவர்கள்லாம் நடிப்புக்கு சொந்தக்காரர்கள்லாம் விரல் விட்டு எண்ணுகிற மாதிரி குறைந்து போனார்கள் வர வர எல்லாம். அதுதான் உண்மை. அவர்களெல்லாம் இந்த கலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்து வருகிறார். முருகா, நான் வந்த காரணம் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டு எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்க ஞானிதாங்க. இருந்தாலும் நாரதன் கொண்டு வந்த செய்தி என்ன? குறிஞ்சி நிலத்தில் திரைச்சோலையிலே அழகான அற்புதமான உங்கள் தரிசனத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக சென்ற எனக்கு ஒரு கனி ஒன்று கண்ணிலே தென்பட்டது. அந்த கனி உங்களுக்கே உரிமையாக உள்ள கனி. அதனுடைய அருமை பெருமைகளை சொல்லணும், உங்கள்கிட்ட ஒப்படைக்கணும். அதற்காகத்தான் வருகின்றேன்.
முன்பு ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள். கொண்டு வந்த கனியால் கிடைத்தது பழனி என்ற படை வீடு கிடைத்தது.
என்ன கிடைச்சது? படை வீடு. சரி,
இப்பொழுது தாங்கள் கண்டு வந்த கனியால் என்ன கிடைக்கும்?
அதை இன்னொரு படை வீடு கிடைக்க காத்திருக்கிறது.
கனிக்கு சிறப்பு எடுத்துக் கூறுங்கள்.
இருக்கே. ம் மாங்கனிக்கும் தேன்கதலி வன்கணிக்கும் மேலினிக்கும், மாங்கனிக்கும் தேன்கதலி வல்கனிக்கும் மேலினிக்கும், பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் ஐயா முருகையா, நான் கனிந்தேன் அக்கனியை கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள் முருகா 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 முருகா. இதுவே கனியின் பெருமை, சுருக்கமான பெருமை முருகா.
மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் இனிக்கும் என்று சொன்ன பிறகு அப்பேற்பட்ட கனியின் சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே புட்ட சாக்கியம் என்ன முனியே முனியே முனியே.
சுவை தரும் தேங்கனியே நோக்கும் பழுதே குணங்களுக்கெல்லாம்
ஆ ஆ ஆ ஆ
அப்படி நோக்கும் பழுதே புலன்களுக்கெல்லாம் புலன்களுக்கெல்லாம் நோக்கும் பழுதே புலன்களுக்கெல்லாம் அது சுவை தரும் தேன்.
கனியே கனியே கனி என்றால் சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும். ஆனால் பார்த்தவுடன் பார்க்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்றால் அப்பேற்பட்ட கனியை பச்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி, பச்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர் முனியே, பசித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
நிச்சயமாக பட்சிகள் கண்டால் முருகா
பச்சிகள் கண்டால் முருகா முருகா.
பட்சிகள் கண்டால் பறந்தோடுமாகையால் பட்டவுடனே செல்வி.
பட்சிகள் என்றால் பறந்து போடும் என்றால் பழுதுபட்ட கனியா அல்லது விஷக்கனியா?
முருகா, இது மசக்கனி, விஷக்கனி இல்லை. ஏன்னா பறவைகள் கனியை கண்டவுடனே ருசி பார்க்கும், பயந்து பறந்து ஓடுறது என்ன காரணம்? மனதால் நினைத்து நாவினால சுவைத்து இந்த மெய்யென்ற மேனியால் அணைக்கக்கூடிய கனியை சாதாரண பறவை இனங்கள் நெருங்க முடியாத அளவிற்கு இந்த தகுதி ஸ்தானம் எட்டாத உயரத்தில் இருக்கிறது.
எட்டத கொம்பினில் இருக்கும் கனிதனை, எட்டத கொம்பினில் இருக்கும் கனிதனை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிறே கொம்புக்கதை பற்றி ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்க மீதம் முனியே முனியே, மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்க மீதம் மேவும் குறிகள் உண்டோ முனியே, மேவும் குறிகள் உண்டோ குறிகள் உண்டோ குறிகள் உண்டோ.
குளிர்ந்த முகம் உண்டு கொங்கைகள் இரண்டு, குளிர்ந்த முகம் உண்டு கொங்கைகள் இரண்டு, கோயிலா கண்கள் ரெண்டு ரெண்டு உண்டு.
குனிந்த முகம், கோயில்லாத கண்கள்.
ஆமா, குற்றமற்ற விழிகள்.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மன சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. நல்லவர் எல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா, தெய்வத்தின் சாட்சி அம்மா.
நதி வெள்ளம் சாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா?
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேற யாரம்மா?
மாணவர்களே,
பதில் சொல்லுங்க,
மனிதர்கள் தூங்கும் போது
நீங்கள் பேசுங்க.
மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள்.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா, தெய்வத்தின் சாட்சி அம்மா.
ஆண்டவன் அடைய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை,
அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை,
ஆண்டவன் அடைய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை.
அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன்,
தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே.
தவறியும் வான மண்ணில் விழுவதில்லையே.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி,
ஒன்று தெய்வத்தில் சாட்சியம்மா,
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தான் தெய்வத்தின் சாட்சி அம்மா,
அதுதான் உள்ளத்தில் சத்தியம்மா,
அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா.
அதுதான் உள்ளத்தில் சத்தியம்மா, அதுதான்.
நாரதரே, நீங்கள் சொன்னபடி பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால், பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுவோம். பகிரந்தால் பகிரந்தால் பகிரந்தால்.
கண்களுக்கெல்லாம் சுவை தருமே அந்த பைங்கிளி வாய் திறந்தால் வாய் திறந்தால் வாய் திறந்தால்.
நாரதரே, தாங்கள் கண்டு வந்தது கனியே அல்ல,
கனியே அல்ல, இளையவள் வள்ளியை கண்டீர் வடிவேலா.
இளையவள்.
வள்ளி,
நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
தாங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய காலம் நேரம் நெருங்கிவிட்டது.
சரி,
அன்னவளை மனமுறிந்து உலகத்திற்கு காட்சி தர வேண்டும்.
இப்பொழுது சென்று வர முடிக்கிறேன்.
முருகா, என்ன பெண் என்றால் பேயும் இறங்கும், நீங்க அதுக்கு முன்னாடி இறங்கிடுவீர்கள்.
என்ன இது? சரி, நான் என்ன செய்ய வேண்டும்?
அதாவது அவர்கள் இனத்தவராகிய வேடு உருவம் தாங்கி அவரை சந்தித்து நல்லதொரு அறிவுரைகளை சொல்லி கனிமனம் இருந்து காட்சி தர வேண்டும்.
சரி, அப்படியே நாரதரே, இந்த கருமாரி மாலை உருமாறி சென்று அஞ்ஞானம் என்ற இருளை போக்கி மெஞ்ஞான வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன். தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வர வேண்டும்.
பருப்பில்லாத சாம்பாரா துடுப்பில்லாத படகா நிச்சயமாக வருவேன்.
வரும்பொழுது என்ன கொண்டு வருவீர்கள்?
என்னால் அண்டா கொண்டாலும் கொண்டு வர முடியாது. கையில இரண்டு பூமாலைகள் முருகா என்று சொல்லக்கூடிய தமிழ் பாமாலை பாடி வருகிறேன்.
மும்மாலை வரும் தங்களுக்கு புகழ்மாலை சூட்டி வருவதற்கு நான் அங்கு காத்துக் கொண்டிருப்பேன்.
நல்லது முருகா, நல்லது.
வருகிறேன் நாரதர்.
வேடவனாக விரைந்து வந்து உங்களுடைய